அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மொத்தம் 8 ஏக்கராங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 100 அடி தூரத்துக்கு 20 அடி வழிப்பாதையில் நேராக இந்த பூமிக்கு வந்துடலாம். தனி கிணறுங்க, தனி சர்வீஸ். இந்த பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. பக்கத்தில் எல்லாமே விவசாய பூமி தான். இப்போ விற்பனைக்கு ரெடியாக இருக்குங்க. யாருக்கு இந்த 8 ஏக்கரா மெயின் ரோட்லேருந்து 100 அடி தூரத்தில் 20 அடி வழிப்பாதையில் தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. மொத்தம் 8 ஏக்கரா பூமி ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிவிட்டு, ஓனர்கிட்டையும் பேசிவிட்டு, உடனடி கிரையன்னா ஒரு ரேட்டுக்கு அவர் பார்த்து குறைச்சி கொடுப்பாருங்க. நீங்கள் வாங்க, விலை விவரமெல்லாம் நம்ம நேரடியாக பேசிக்கலாம். தொடர்பு கொள்ளுங்க. 8 ஏக்கரா ரெடியாக இருக்குதுங்க. ரெட் சாயில் பூமிங்க, அருமையான பூமி. வேணுங்கிறவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. சுற்றியுமே இந்த பூமியை சுற்றியுமே எல்லாம் விவசாய பூமியாக தான் இருக்குது. இதுவும் விவசாய பூமி தாங்க. இந்த நிலத்தின் உரிமையாளர் இப்போ வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாரு. தேவைப்படுறவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் 8 ஏக்கராங்க. மெயின் ரோட்லேருந்து 100 அடி தொலைவில் 20 அடி வழிப்பாதையில் இந்த பூமிக்கு வந்து சேரலாம். தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. ரெடியாக இருக்குதுங்க. 8 ஏக்கரா. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.